அம்மா நீ ஜிம்முக்கு என்ன போறியா?
ஏன்னா
அப்படியே அருணாட்டு மாதிரியே இருக்கிறாம்மா.
இப்பதான் ஒரு வாரமா போயினு.
ஐயோ எடுப்பாக்கிறியாம்மா.
அதுக்கு முன்ன
நானும் தான் ஜிம்முக்கு போறேன், ஒன்னும் வர மாட்டேங்குது. அப்படியே இருக்குது, இது மட்டும் தான் வருது வெளியே.
எங்க போறப்ப ஜிம்முக்கு?
இட்டுமா சூப்பரா வாடு.
ஐயோ
ஆ கீர் போடுறாரு பத்தி அவன் பார்த்து.
இந்த மணிபுரி நாட்டுல ஆள வந்தானுக்கு அந்தரங்க காதல் என்னதான் சொல்லுவாங்க, சாரு சாருன்னு கூப்பிடுவாங்க. போனா போன இடம், வந்தா வந்த இடம்.
போடா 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 டேய் போடா, யாரு போடா போடா லூசுங்க. மெத்தல் என்னத்தா வர்றீங்க நீங்க? என்னத்தா வர்றீங்க? யார்கிட்ட வந்து பேசுறா? இப்பெல்லாம் கேட்காத, என்கிட்ட கேட்காத, அத்தாட விட்டுரு. சும்மா இவன் தான் வீடு வச்சுக்கிறான், வேற அவனும் வீடு வச்சுக்க போடா. லாடு லபுக்கு தாஸ் வந்துட்டான். ஏய் நான் அப்படித்தானே பண்ணுவான், அப்படித்தான் பண்ணுவான்.
என்னடா வார
நானா பண்ணான்? உன் அக்கா வந்து அடிக்கிறான் உள்ள.
அடிக்க மாட்டானா? என்ன பண்ணிட்டு வர? தாலி அத்த பையன் என் வீடு தாலி அத்துட்டு வருவேன்.
ஓ ஹவுஸ் ஓனர்மா, நான் யார் தாலி ஆடுக்கல, அந்த கம்யூனிட்டி தான் என்ன வந்து அடிக்கிறான்.
யாரு?
ஹவுஸ் ஓனரு நான் வாடகைக்கிறமா, அவன் வந்து அடிக்கிறாமா. உக்கால் வையா மோ அடிக்காதம்மா, உக்காந்து பேசுமா.
இப்ப நான் அடிக்கிட்டா வேணாமா? ஏன் அடி ஏன் என்ன வரும்போது
மோ என்னம்மா பேசுறா நீ? என்னத்துக்கு அடிக்கிறா? நான் உன் வீட்டை வந்து தங்கன்னா
போச்சுடா வேற நினைப்பு இருக்குதா?
மோ நினைப்பு நம்ம நினைப்பு. நீ உக்காருமா, நீ யாருமா நீ உக்காரு. நீ உனக்கு என்ன நான் வாய் நான் சொல்லிக்கிறேன். ஏது
தச்சு போடுறா, எங்க போடுறா, எங்க போ,
மோ மோ ஏன்னா எச்சு பத்தி நான் கேவலமா பேசுறான்.
என்ன இதெல்லாம்?
மோ தண்ணி போட்டு தெளிச்சு என்ன ஆகும் தெரியுமா? கணத்துல இருக்கிற தண்ணில பாரு, பல்லி இருக்குது, மீன் இருக்குது, அது இருக்குது, எல்லாம் இருக்குது, பாம்பு கூட இருக்குது. கடை ஆத்துல போய் பாரு, அங்க எல்லாமே இருக்குது. அதுலாம் அவன் படம் பண்ண உக்காந்து கழுவிட்டு வரான். இதெல்லாம் எத்தனை வந்து தெளிச்சாக்க அப்படி நல்லதா? சுத்தமான தண்ணி இங்க தாங்குது. ஆனா வெடிக்கால் தான் கொஞ்சம் ஊத்த வரும், அட்ஜஸ்ட் பண்ணி
நான் உக்காருதா இல்லையா?
உட்காருமா, தாராளமா உட்காரு. கொஞ்சம் பிசு பிசுன்னு இருக்கும்.
வச்சு ஹவுஸ் ஓனரா?
இல்லை வந்து அடிக்கிறமா அடிக்கிறமா?
ஆஹா, என்ன பண்ண?
ஆமாம்மா. இல்லைம்மா, என் கதை முழுசா சொன்னாதான் உனக்கு தெரியும்.
வாடகை கட்டலையா?
நான் உண்மையிலேயே சொல்றேம்மா, நான் புறம்போக்கு.
ஆ
ஆமா புறம்போக்கு தான் குடும்பங்கிறேன்.
ஆ
அவன் ஒரு நாள் என்னை பார்த்தான், ஏன்டா கம்நாட்டி உனக்கு குழந்தைங்களாம் இங்கே, ஏன்டா புளி மத்த அடிக்கிற, என் வீடுக்கு வந்து தங்கிடா, ஆனா அவன் ஒன்னாம் தேதி ஆச்சுன்னா வாடகை கட்டிடான் அப்படின்னு சொன்னான் அவன்.
ஆ
சரின்னு சொல்லிட்டு அவன் ஓட்டாண்ட போனேன். ஓட்டெல்லாம் பார்த்தேன், சூப்பராக இருக்குது வீடு, பளிங்கல் போட்டு வச்சுக்கிறான், பாத்ரூமு கிச்சனு பெட்ரூமு அருமாக்குது.
ஆ பாத்ரூம்ல எல்லாம் தண்ணிக்கு இல்லாதல.
மோ மொத்தம் ஒழுங்குனே கிடக்குமா, நிக்கலமா, சூப்பராக வருது தண்ணி.
தண்ணி வருது சொல்லு.
அதுதான் சொல்றேன், அருமான மோட்டர் போட்டு வச்சுக்கிறான், சூப்பர் மோட்டர்.
ஒழுவுதுன்னா என்ன அது?
நீ கூட வந்து தங்கலாம், அருமான மோட்டர், தண்ணி வந்துக்கினே இருக்குது, எல்லாமே இருக்குது.
ஏ இது இருக்கா? ரூம் இருந்தா ஓகே.
ரூமு கூட இருக்குதுமா, கைவித்து கூட இது வருது.
ஆ ஏ போறம்போக்கு சரி சொல்லு.
ஆமா அருமா இருக்குது. மோ சூப்பரா இருக்குதுமா. அவன் சொன்னான், அப்பா வாடகை கட்டிக்கினே வா, அப்படி உன்னால எப்பனா வாடகை கட்ட முடியலனா வீட்டை காலி பண்ணிட்டு இருந்தான்.
ஆ ஓ
சரின்னு சொல்லிட்டு நானும் போய் தங்கினேன். ஒரு வருஷமா நாலு அஞ்சு வருஷம் ஒன்னாம் தேதி ஆச்சுன்னா துட்டு குத்துருத்து.
ஆ அதான் முறை.
அவனே என்ன பாராட்டினா, டே இது போல யாருமே வாடகை கட்டுறது கிடையாது, நீ இல்லாத பட்டம் கரெக்டா ஒன்னாம் தேதி கட்டிடுறாடா அப்படின்னு சொல்லி என்னை கூட்டு போய் பிரியாணி வாங்கி கொடுத்து சரக்கெல்லாம் வாங்கி கொடுத்தான்.
ஆ நல்லா ஹவுஸ் ஓனர் போலக்குது.
ஆ சாப்பிட்டேன். திடீர்னு இந்த கொரோனா வந்துருமா, ஆறு மாசம் வேலையை கிடையாது.
ஆ கொடுமை இதெல்லாம்.
என்ன பண்ணுவேன்? அந்த நேரத்துல வந்து வாடகை கட்டுறான் வாடகை கட்டுறான், எப்படி கட்ட முடியும்?
முடியாது.
ஆ ஒண்ணு வாடகை கட்டி இல்லை வீட்டை காலி பண்றான்றான்.
ம்
அதனால நான் பட்டுன்னு யோசனை பண்ணேன். அவன் வீடு காலி பண்ணு காலி பண்ணு காலி பண்ணணும். சரி வீட்டை காலி பண்ணுன்றான். என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு காலையில எழுந்தேன்.
போய் தான் ஆகணும். என்ன பண்றது?
துட்டு கிடையாது. அதனால நான் உண்டி எடுத்தேன் வச்சேன்.
ஆ
திரும்பி போலான்னு போட்டு வச்சேன். அதில் ஒரு ஆயிரம் ரூபாய் தேய்ச்சி எடுத்துக்கு நேராக போனேன்.
ஆ
அந்த வெடி விட்டாங்க பாருங்க, டமால் டமால்.
ஆ
அந்த வெடிக்கார கடையான போனேன். எம்மா தேதி வச்சா ரெண்டு பாம்பு செஞ்சு கொடுப்பான்னு ஆயிரம் ரூபாய் கொடுத்தேன்.
ஆ ஆ
அவரு டபுள் செஞ்சு கொடுத்தாரு. எடுத்துன்னு வந்து மெத்த உள்ள தனியே வச்சுட்டு நடு விட்ட ரெண்டு கேஸ் வாங்கி திறந்து விட்டு நெருப்பு வச்சு பிள்ளைங்களாம் கொண்டு வெளியே ஓடியான்ட்டேன். ஒரே ஒரு டமால் ஒரு செங்கல் கூட அங்கே கிடையாது.
ஐயோ ஐயோ,
மெத்த விடு தரமட்டமா ஆகி போச்சு.
அடாங்க அம்மா தாலி இறக்கும்
இந்நேரத்துக்கு வந்து ஏன்டா அது போல பண்ணனு கேட்கறேன்.
கேட்க மாட்டேனா?
போ என்னம்மா கேக்குச்சா? அவனா லூசா மென்டலா?
லூசா நீ?
நான் லூசு, அவனா லூசு, நீ லூசு.
அவன் ஊட்டை இப்படி பண்ணிட்டு வந்தா எவனாலும் கேட்பான்.
போ அவன் என்ன சொன்னான்?
என்ன சொன்னா?
ஒண்ணு வாடகை கட்டி வீட்டை காலி பண்ணுனா அதான் பாம்பு வச்சு வீட்டை காலி பண்ணிட்டேன். ஏன் தப்பியா எந்த பாரு
ஐயோ ஐயோ ஐயோ, குத்திக்கிட்டா குத்துட.
நீ குத்திக்காத, நான் குத்துறேன். மோ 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 அவன் தான்
என்ன வேலை இதெல்லாம்? என்ன வேலை? ஊட்ட காலி பண்ணிட்டு வந்து தாலி எடுத்த பையன்.
அவன் தான் காலி பண்ணணும்மா. எனக்கு தெரியலம்மா. ஆ துட்டு கட்டம்னா வீட்டு விட்டு போறான்னா போயிருப்பான்.
ஏ காலி பண்ணுனா காலி, நோ காலி.
ஆ
வீட்டை விட்டு வெளியே எல்லாத்தையும் எடுத்துட்டு போங்க.
அது சொல்லியிருந்தா போயிருப்பேன். நான் வீட்டு காலி பண்ணா காலி பண்ணிட்டேன். எனக்கு என்னமா தெரியும்? ஆ விடு, வந்து வழியா போவேன்.
நீ எப்படி பூடுவ?
நான் எடுக்கிறேன், நீ எடுக்காது. அம்மா அம்மா நீ ஜிம்முக்கு நான் போறியா?
ஏன்னா
அப்படியே அருணாட்டு மாதிரியே இருக்கிறாம்மா.
இப்பதான் ஒரு வாரமா போய், அதுக்கு முன்ன
ஐயோ எடுப்பாக்கிறியாம்மா. நானும் தான் ஜிம்முக்கு போறேன், ஒன்னும் வர மாட்டேங்குது. அப்படியே இது மட்டும் தான் வருது வெளியே.
எங்க போறப்ப ஜிம்முக்கு?
ஜிம்முக்கு அங்கே போட்டாங்க.
அந்த ஆத்தோரத்துல ஒண்ணுக்குது, அந்த ஜிம்முக்காரன் நம்மளுக்கு தெரியும்.
ஆ அவன் போய் தொங்கி நடக்கிறம்மா. இது போல வந்துக்குதாப்பா.
நீ அங்க போய் போய் நடக்கிறது ஏண்டா?
ஓ என்ன பஸ் பாக்குறியா?
பஸ் பாக்குற, டிரைவர் பாக்குற.
டிரைவரா சூப்பரா இருக்கிறாரு பாரு. ஓட்ட டிரைவர் இட்டுமா சூப்பரா ஓடு.
ஐயோ
ஆ கீர் போடுறாரு பத்தி அவன் பார்த்து. ஏமா உனக்கு ஒரு சந்தோஷமா சேர்த்து சொல்ல வந்தேன்.
ஆ உனக்கு ஒரு சந்தோஷமான விஷயம்.
சொல்லு சொல்லு.
ஏ டாபரு,
எப்படியா டாபர்னா என்ன? டாபர்னா என்ன?
டாபர்னா என்ன தாத்தா?
மீனிங் சொல்லு.
டாபர்னா என்ன தாத்தா?
அவரையா நீ சொல்லு.
டாபர்னா கூட்டி வைக்கிறவங்கன்னு அர்த்தம்.
யாரு கூட்டி வைப்பான்?
பிராஸ்டூட் பேராஷூட்,
பிராஜ் மேல பறக்குறாங்களா அவங்களா? ஆ வரா சோடா.
அது பிராஸ்டூட்னா தேவடியான அர்த்தம்.
ஆ ஆ அப்ப நான் டாபர்னா நீ தேவடியா? விடு கதையா தலை விடு. இதை பேசாது.
ஐயோ, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம்.
சொல்லுமா.
அந்த ஆளுக்கு தெரியாத ஒரு ஆளை கரெக்ட் பண்ணு.
ஐயோ ஐயோ, கரெக்ட் பண்ணிட்டியா? அந்த ஆள் உன்னை பார்க்க வந்துக்கிறான், அந்த போட்டுங்கிறியா? கேட்டு டக்குன்னு கேட்டு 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 என் பாக்கெட்ல கொடு. நாளைக்கு செலவு இல்லை. அப்பா முருகா ஆண்டவா, ஐயோ நாளைக்கு எந்த சேட்டு கல்ல போறதுக்கோ.
ஏய் பின்னாடி உதவும்.
ஆ பின்
என்னடா சூப்பர்ரா.
பின்னாடி ஓடுவோம் வராரு.
ஏய் ஏய் டாபரே எதுனா எதுவுமே சொல்லிட்டு அதை
சரியா? இங்க தான் தூக்குவாங்க, மேலாந்த போதுங்க. வேறு அவன மாதிரி போடுவான்.
அறுபதே
இல்லைங்க பேச சொந்தக்கார
ஆ
ஏங்க கூட இருந்தாதாங்க நோய், எட்டு இருந்தா நோய் கிடையாதுங்க. என்னங்க பேசுற? டாக்டர் கூட சொல்லிக்கிறாரு, கிட்ட இருந்தா தான் நோய், எட்டு இருந்தா நோய் இல்லைங்க.
ஆனா உனக்கு மேல நடிக்கிறாரு அவரு.
ஆ யாரு எப்ப வரலையம்மா?
அவரு
நான் அங்கதான் இருக்கிறான்.
அது நடிக்கிறதுக்கு ஏய் இப்ப நீ ஆக்ஷன் தான் காமிச்ச அவரு அதுக்கு மேல
தூங்கி நின்று அப்ப கூட வரலையா? ஆ ஓ அது கீழே இருந்து நடிச்சுங்கிறான்னு சொல்லுமா. எம்எல் நடிச்சு நான் எங்க தப்பா பார்த்து.
உனக்கு மே ஐயோ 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 ஐயோ.
இது ஒரு போடா.
சரி சரி பரவாயில்ல இருக்கட்டும், போ போ.
சரி நண்பா, நீ படைகளை சரி ஆகட்டும்.
நம்ம படைக்கு போனோம், நான் சரி பண்றேன், நீ பார்த்துட்டு வா.
சற்று நேரத்தில்
நான் போட்டா? ஆ சரி சரி. ஹலோ
காதலிதான்
இருக்குங்க, உங்க அதுல இருந்தாங்க நான் சைட்ல பாக்க
எனக்காக பிறந்த குலதெய்வம்.
நான் எல்லாருக்கும் ஒண்ணு சொல்லிடுறேன், யாரும் இருந்தாலும் சரி என்ன பாக்கிறதுக்கு வராதீங்க.
பாத்தியா?
எதுனா ஒரு பொருள் வா
அப்பா பாக்கிறதுக்கு வராத. அப்பா
எதுனா ஒண்ணு வாங்கிட்டு வாங்க, அப்பதான் எனக்கு பிடிக்கும்.
அப்பா எனக்கு பிடிச்சது வாங்கி வரட்டா உனக்கு பிடிச்சது
ஆமா, எனக்கு ஜூஸ் பிடிக்கும், ஜூஸ் வாங்கிட்டு வாங்க.
ஜூஸா?
ஆ
இப்ப நீ எங்கிட்ட சொன்ன மாதிரி தெரியல, பின்னாடி யாருக்கிட்ட சொன்ன மாதிரி தெரியல, யாருமே தெரியல.
யாருக்கு உட்காந்துக்கிற கொடுத்தா வாங்கிட்டு வச்சேன்.
சாருமதி, உன்னை பார்க்கத்தான் ஓட்டோட்டமாக ஓடி வருகிறான் உன் அந்தரங்க காதல.
ஆ ஆ சரிங்க. ரொம்ப நாள் ஆச்சு, ரொம்ப நேரமா ரொம்ப நேரமா காத்து.
அதற்காகத்தானே வந்திருக்கிறேன். காத்திருப்பதுதான் காதலுக்கழகி சாதுமதி.
ஆ என்னங்க என்ன மறந்துட்டீங்களோ?
சாருமதி, ஏ மறந்து விட்டேன் என்று நினைக்கிறாய். முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்கள், பன்னிரண்டு மாதங்கள், ஐம்பத்தி ரெண்டு வாரங்கள், ஏழு நாட்கள், இருபத்தி நாலு மணி நேரம் உன் நினைப்போடு இருக்கிறான் உன் அந்தரங்க காதலன் ஆள வந்தான்.
உண்மையா தானே மறக்கலையே.
ஆ, உன்னை மறக்க முடியுமா? முதல் முதலில் என் இதயத்தில் குடிகொண்ட தெய்வமடே.
கொஞ்சம் தேனொலி இதழ்களில் ஓடும்.
தலைவா, நான் என்ன சொல்ல வந்தேன்னா, இவ்வளோ துண்டு கேப் போடாத, காலம் மாறி போச்சு.
என்ன ஏ
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வேற வேணா தள்ளி மூடுவான். பட்டுன்னு பிக்கப் பண்ணு. என்ன யாரு யார் மாற மாட்டாளா?
அவள் மாற மாட்டாள், எனக்காக பிறந்தவள். ஆ டேய் டேய்,
நான் பிக்கப் பண்ணி காட்டேன். நீ வேற ஓஜி போன்னு விட்டு வச்சுக்கிற, இல்லைன்னு வச்சுக்க நான் பூத்துருவா நினைப்பா.
உனக்கு இந்த நினைப்பு கூட இருக்கிறதா?
நிறைய இருக்குதுங்க. என்னடா
நான் என்ன சொல்றேன், மூக்குல விரல விட்டு ஆட்டுவேன்.
சரி சரி பாத்தா என்னது என்னதா?
ஆமா, மூக்குல.
இல்ல எங்க ஆயா கத்து குத்துச்சு எனக்கு. அது வெயிட் வச்சுன்னா
ஏங்க எங்க பாருங்க, என்ன அவன் தொப்புல விரல விட்டு விட்டு ஆடிக்கிறான், நீ என்ன கிடக்குற? எடுத்தாடி நண்பன் என்ன விட்டுறியா?
நண்பனாகி விட்டான். எதை எதை விடுவேனோ அதை எதை தான்.
எதனா விட்டு போங்கடா.
ரோதனா அவன் கூட சேராதீங்க, தயவு செய்து வேண்டாம்.
சரி ஆகட்டும்.
நம்மளுக்கு இடைஞ்சலே அவன் தான். ஒரு லவ் பண்ண விட மாட்டேங்கிறான்.
சாருமதியே, உன்னை பார்க்க பார்க்க என் இதயம் எப்படி தெரியுமா இருக்கிறது? மூன்றோ புற போன்ற உன் நெற்றி, ஆப்பிள் போன்ற கண்ணார், மாதுளை போன்ற உதடுகள், சக்கே சிவந்த இதழ்கள், செம்பவள கண்கள், பெண் போன்ற புருவம், அகன்ற மார்பகம், என்ன நடை என்ன உடை, இது போல் அழகை மணிபுரி நாட்டில் பார்த்ததே இல்லை பொற்கலையே.
அப்படியா? என்ன எதிர்பார்க்கிறேன்?
சிற்பிகள் வரையாத சித்திரமே, சிந்தையில் காணாத தேவியை, தேவர்களுக்கு கிடைக்காத தேனமுதை, தேனை விட இனிக்க என் செங்கனியை உன்னை அழகாக ரசிக்க ருசிக்க ஓட்டோட்டமாக ஓடி வந்தேன்.
உண்மையாவா அத்தான்? இதயத்தில் நீங்கள் இருந்தாலும் உங்களை நான் மறந்திருப்பேன்.
மறந்திருப்பாய், எப்படி மறக்க முடியும்?
தெய்வமே நீங்களாக இன்பமே உந்தன் பேர் வள்ளலோ, இன்பமே உந்தன் பேர் உண்மையோ, என் இதய கனி சொல்லும் சொல்லில் மழலை நெஞ்சில்
சர்க்கரை பந்தலாம்.
தேன்மழை சிந்தவா,
ஓஹோ,
தேன்மழை சிந்தவா.
ஏய்,
நெஞ்சனை போதுமே.
அஞ்சனை வேண்டுமோ நெஞ்சனை போதுமே கைவிரலோவியம் காண
இன்பமே புத்தன் மேல் வள்ளலோ.
மல்லிகை தோட்டமோ பெண்பணி கூட்டமோ,
மல்லிகை தோட்டமோ வெண்பனி கூட்டமோ.
மல்லிகை தோட்டமோ பெண்பனி கூட்டமோ, மாமலை மேல் விளையாடும் மார்பில் பூங்குயிலாடும் மங்கள வாசியில் கொஞ்சிடம் யோசையில் வேறொரு வாசிசை பாடும் மாளிகை வாசலில் ஆடிய தோரணமா.
இன்பமே புத்தன் மேல் வள்ளலோ.
சாருமதி, உன்னுடைய ஆசை எனக்கு நன்றாக தெரியும்.
ஆ
காத்திரு, உலகத்தையே வெல்லலாம்.
உண்மையாவா?
ஆ
நீயே தான் எனக்கு மன்னவா, என்னை வாழ என்று கை பிடித்த குணசீலன் நானே தான் உனக்கு மணவா.
ஆஹா, அருமை.
கொடுத்து வைத்தவன் யார்? எடுத்து கொண்டவனே. சத்தியமாக எத்தனை பிறவி சேர்ந்து வாழும் யாரோ நாம் அறிவோமே.